மேனி எப்படின்னா மேகம் போன்ற மேனி, கார் மேனி, செங்கண் சிவந்த கண்கள், கதிர் மதியம் போல் முகத்தான். கதிர் மதியம் அப்படின்னு சொன்னோம்னாங்க, ஒரு கண்ணு சூரியன் மாதிரி, ஒரு கண்ணு சந்திரன் மாதிரி. இது எப்படிங்க பொருத்தமா இருக்குமா? இருந்தா ரெண்டு கண்ணும் சூரியனுமே இருக்கணும், இல்லை ரெண்டு கண்ணும் சந்திரனுமே இருக்கும். ஒரு கண்ணு சூரியன் மாதிரி, ஒரு கண்ணு சந்திரன் மாதிரி. ஏன் அப்படின்னா பகைவர்களுக்கு வெப்பம் கொடுக்கக்கூடிய கதிரவன் ஒரு கண்ணு சூரியன் மாதிரி, நல்லவர்களுக்கு அடியவர்களுக்கு கனிவு தரக்கூடிய கண்கள் சந்திரன் போல இருக்கக்கூடிய கண்கள். ஒரே கண்கள், ஒரே ரெண்டு விதமான பார்வை. கெட்டவங்களுக்கு அந்த பார்வை ரொம்ப கொடுமையானதாகவும், நல்லவர்களுக்கு அந்த பார்வை ரொம்ப கனிவான பார்வை. அதுதான் ரெண்டு கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கிருஷ்ணரை பற்றி சொல்கிறாங்க. இதை ஏன் சொன்னேன்னா, இந்த பெருமாள் வந்து காமாட்சி அம்மனுக்கு அண்ணனாக இருக்கக்கூடியவர். அதே போல இந்த காமாட்சி அம்மன் விருத்தம் இருக்கு. இந்த காமாட்சி அம்மன் விருத்தத்தில் கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அத்திவரதன் தங்கைன்னு சொல்லுவாங்க. அத்திவரதன் தங்கை சிவசக்தி ரூபத்தை அடியேன் சொல்ல திறனோ அப்படின்னு சொல்லி காமாட்சி விருத்தத்தில் அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையே அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டில் அத்திவரதன் தங்கை, வரதன் பெருமாள் எங்க காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் அண்ணன். ஆக இந்த ஆண்டாள் சொல்லும் பொழுது காமாட்சி அம்மனையோடு இந்த இடத்துல இணைப்பது ஒரு சிறந்ததுன்னு சொல்லிட்டு இந்த பாட்டை நான் இங்கே சொன்னேன். இப்போ நான் கிட்டத்தட்ட பதினொன்று முப்பத்தஞ்சாயிடுச்சுங்க. இன்னும் பத்து நிமிஷத்தில் நான் முடிக்கணும். ஏன்னா இந்த கோயில் பூஜை நடக்கிறதுக்கு. நான் பொதுவாக பேசும்பொழுது நிறைய நகைச்சுவையெல்லாம் நிறைய சொல்லி தான் பொதுக்கூட்டங்களில் பேசுவேன். இன்றைக்கி அந்த நகைச்சுவை சொல்கிறதுக்கான நேரமே இல்லை, ஏன்னா நேரம் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் வந்து இந்த பெரியண்ண சாமி என்ன, லாட தன்னாசிங்கிறது யார், இதை பற்றி நான் வந்து சொல் சொல் காத்தவராயன், இந்த மூணு மட்டும் நான் இப்போ சொல்லி முடிச்சிடுறேங்க. இந்த கோயில் வெளியிலேயே இவங்களும் காமாட்சி அம்மனுடைய அண்ணன், காமாட்சி அம்மனுடைய அண்ணன் தான் பெரியண்ண சாமி. இவங்க எப்படின்னாங்க, ஒரு முறை அதாவது கதை வந்து பல விதமாக சொல்கிறாங்க, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமாக கதை மாறுதுங்க. ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, காசியிலிருந்து விஸ்வநாதர் இங்கே வராரு, கொல்லிமலைக்கு வராரு. அவரை பார்க்கறதுக்காக இவங்க மாசி பெரியண்ண சுவாமியும் அவங்க தங்கை காமாட்சியும் வராங்க. அப்போ காமாட்சி அம்மனை வைடி செட்டிப்பாளையம்ங்கிற ஒரு ஊரில் விட்டுட்டு மாசி பெரியண்ண சாமி அவரை தேடி போகிறாங்க. சிவபெருமானை தேடிட்டு அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க. யார்? மாசி பெரியண்ண சாமி கொல்லிமலைக்கு போகிறாங்க. கொல்லிமலைக்கு போன உடனே அங்கே லாட தன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர், லாட தன்னாசி, அவர் வந்துங்க ஆணி செருப்பு போட்டிருப்பார். அது காலை வந்து ஐயப்பன் மாதிரி காலை மடக்கி வச்சு உட்கார்ந்துருப்பார். அவர் மந்திர தந்திரங்கள்ல சிறந்தவர். அந்த செய்வினை ஏவல்லாம் சொல்கிறோம் பாருங்களேன், அது யாராவது செஞ்சால் அவரை போய் நாம் வணங்கினா அவங்களுக்கே திருப்பி விட்டுருவார். செய்வனை செய்தவருக்கே அந்த செய்வனையை திருப்பி விடக்கூடியவர் லாட தன்னாசி. இந்த லாட தன்னாசி அவர் வந்து இருக்கக்கூடிய இடம் குதூகலமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த லாட தன்னாசியை நாம் கும்பிட்டோம் அப்படின்னா தான் அன்னகாமாட்சி அம்மனுடைய அருள் நமக்கு நிறைய கிடைக்கும். அன்னகாமாட்சி அம்மன் அருள் கிடைக்கணும்னா இந்த லாட தன்னாசி, அவர் குஜராத்திலிருந்து வந்தவர்னு சொல்கிறாங்க. குஜராத்தில் லாடர்னு ஒரு இனம் இருக்குது, அங்கிருந்து வந்தவர் லாட தன்னாசின்னு சொல்கிறாங்க. இந்த லாட தன்னாசிங்க நம்மெல்லாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய அனிமல்ஸ் என்ன அப்படின்னா, நாய் வளர்ப்போம், பூனை வளர்ப்போம், கிளி வளர்ப்போம். அவருக்கு பெட் அனிமல்ஸ் என்னன்னா புலி தான். ஏகப்பட்ட புலி சுற்றி இருக்கும், புலி கூட்டத்திலேயே தான் இருப்பார் அந்த லாட தன்னாசி. புலினா அவருக்கு ரொம்ப அவர் ஃப்ரெண்ட்ஸ் மாரி அவருக்கு. இவர் பெரியண்ண சாமி வராரு கொல்லிமலையில் சிவபெருமானை எங்கேயோ வந்திருக்காரு, தேடிக்கிட்டு வராரு. அப்படி தேடிக்கிட்டு வரும் பொழுது ஒரு புலி என்ன பண்ணுதுனாங்க, மாசி பெரியண்ண சாமி மேலே அப்படி பாயுது. அந்த பாஞ்ச புலியை அவர் கையில் வந்து வேல் வச்சிருப்பார். மாசி பெரியண்ண சாமி கையில் ஒரு வேல் இருக்கும். அந்த வேலில் அந்த புலியை வந்து குத்தி குத்துறதுக்காக வராரு. புலி வந்து அவரை முகத்தை பார்த்தவொடனே பயந்துட்டு அமைதியாயிருது. அப்படியே அவர்கிட்ட மண்டி போட்டு உட்கார்ந்துருது. அப்ப அந்த லாட தன்னாசியோடைய அந்த புலி வந்து மாசி கருப்பண்ண சாமி கிட்ட அடி பணிந்த உடனே அதை பார்த்த லாட தன்னாசிக்கு ஆச்சரியமாயிருது. என்ன இந்த புலி யாரா இருந்தாலும் குத்தி கொதறிடுமே, இந்த பெரிய சாமியை பார்த்த உடனே இப்படி அடங்கி போயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மாசி கருப்பண்ண சாமி கிட்ட ஒரு லாட தன்னாசி சொல்றாரு, நான் வந்து இனிமே இந்த காட்டில் இருக்க மாட்டேன், நான் இங்கே இருந்து போயிடுறேன், நான் கொல்லிமலையில இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. லாட தன்னாசி சொல்லும் பொழுது பெரிய சா பெரியண்ண சாமி என்ன சொல்றாருன்னா, நீ போக வேண்டாம், நீங்க இங்கேயே இருக்கலாம், என்னுடைய பூஜையில பாதி பங்கு பூஜை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரியண்ண சாமி வாக்கு கொடுக்குறார். அதனால மாசி பெரியண்ண சாமி தனக்கு கிடைக்கக்கூடிய பூஜையில பாதி லாட தன்னாசி கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அடுத்தது காத்தவராயன் பற்றி நான் சொன்னேங்க. காத்தவராயன் யார் அப்படின்னு சொன்னோம்னாங்க, காத்தவராயன் காமாட்சி அம்மனுடைய மகன், அன்னகாமாட்சி அம்மனுடைய மகன் காத்தவராயன். அதாவது பார்வதி தேவிக்கு ஒரு சாபம் இருக்கும். அந்த சாபத்தினால சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, நீ பூலோகத்துக்கு போகணும்னு சொல்லி ஒரு தண்டனை கொடுக்கறாரு. அப்ப வீரபாகு என்ன பண்றாரு, அம்மாவுக்கு நீ தண்டனை கொடுக்கூடாதப்பா, நீ என்ன இப்படி பண்றேன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட சண்டை போடுவார். அப்படி போகும் பொழுது சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, வீரபத்திரரை நீயும் உங்க அம்மாவோடைய போயிரு பூலோகத்துக்குன்னு அனுப்பி வச்சிடுறாரு. அதனால வீரபத்திரன் தான் காத்தவராயனாக வரார். காமாட்சி அம்மாவுடைய மகனாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா காத்தவராயன். அதே போல இந்த காத்தவராயனை கும்பிட்டுட்டு தான் காமாட்சி அம்மனை கும்பிட போகணும். அதான் வந்துங்க ஒரு விதிமுறை. நம்ம கருங்கல்பாளையத்தில் இருக்கக்கூடிய பெத்தண்ண கோயிலில் கூடங்க அந்த கழுமரம் இருக்கும், காத்தவராயன் இருக்கும். அந்த காத்தவராய சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் கண்ண காமாட்சி அம்மன் கும்பிட்டாதான் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நான் இன்னும் ரெண்டு இது சொன்னேன். திருப்பதியில் அன்னகாமாட்சி அம்மன், அதே போல் காஞ்சிபுரத்தில் சாஸ்தா அப்படின்னு ரெண்டு இது சொன்னேன். அந்த ரெண்டையும் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேங்க. அதாவது காஞ்சிபுரத்தில் இந்த சக்தி பீடம், அங்கே வந்து பின்னால் வந்து சாஸ்தாவுடைய சிலை இருக்குது. சாஸ்தா வேற கிடையாது, காமாட்சி அம்மன் வேற கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே சொரூபம். இப்போ சபரிமலையில் இருக்கக்கூடிய சாஸ்தா எங்கே இருக்கார் அப்படின்னு சொன்னால், ஸ்ரீ சக்கரம் சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ சக்கரத்து மேலே தான் சாஸ்தாவே உட்கார்ந்து இருப்பார். இப்போ அன்னகாமாட்சி அம்மன் காஞ்சிபுரத்தில் ஏன் அங்கே சாஸ்தா இருக்காருனாங்க, அது ஒரு பெரிய வரலாறு. அதை பற்றி சொன்னால் ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் அதை சுருக்கமாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் சொல்கிறதா இருந்தால், ஒரு முறை வந்துங்க அந்த ஐயப்பன் வந்து அங்கே குழந்தைய, அதாவது நமக்கு இந்த கதை தெரியும், விஷ்ணு வந்து மோகினியாகவும் சிவபெருமான் வந்து ரெண்டு பேருக்கும், சிவபெருமானுக்கும் மோகினி வடிவத்தில் இருந்த பெருமாளுக்கும் பிறந்தவர் தான் சாஸ்தா. இந்த சாஸ்தா பிறந்து கை குழந்தையா இருந்த உடனே பெருமாள் என்ன பண்றாருன்னா, விஷ்ணு பகவான் தன்னுடைய மோகினி அவதாரத்தை மறைச்சிட்டு பெருமாளா மாறிடுறார். இப்போ இந்த கை குழந்தை, அந்த கை குழந்தை அழுகுது, ரொம்ப சத்தம் போடுது. ஒரு குழந்தையோடைய அழுகையை நிறுத்தணும்னா யாருனால குழந்தையோட அழுகையை நிறுத்த முடியும்? அவங்க அம்மானால தான் அந்த குழந்தையோடைய அழுகையை நிறுத்த முடியும். அப்ப அன்னகாமாட்சி அம்மன் அந்த குழந்தைய கையில தூக்கி அதை சமாதானப்படுத்தினாங்க. அதிலிருந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாபீடம் பின்னால, சக்கரத்துக்கு பின்னால ஐயப்பன் வந்து சிலை இருக்கு அப்படின்னு கூடிய ஒரு செய்தி. அதே போல திருப்பதியில அன்னகாமாட்சி அம்மன் அப்படின்னு சொன்னோம்னாங்க, திருப்பதியில கபிலேஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குங்க. கீழ் திருப்பதியில் கபிலேஸ்வரர் கோயில் இருக்குது. அதை வந்து ஒரு அருவி இருக்குது, கபில அருவின்னு பேருங்க. அங்கே ஒரு சிவன் சிவன் பேர் கபிலேஸ்வரர், அம்மன் பேர் காமாட்சி அம்மன். அப்போ திருப்பதியில் கூட நம்ம பெருமாள் அந்த அன்னகாமாட்சி அம்மன் இருக்காங்க. அதை விட முக்கியமாக காஞ்சியில் இருக்கக்கூடிய காஞ்சி அம்மன் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் முதன்மையான சக்தி பீடம் காஞ்சி காமாட்சி. இப்போ காஞ்சி காமாட்சின்னு சொல்லும் பொழுது மகா பெரியவா பற்றி ஒரு சின்ன விஷயங்க நான் இங்கே சொல்லணுங்க. மகா பெரியவா வந்துங்க ஒரு முறை இருக்கார், ரெண்டு கலெக்டர் வந்து பார்க்க வராங்க. மகா பெரியவா பார்க்கறதுக்கு ரெண்டு கலெக்டர் வராங்க. ரெண்டு கலெக்டர் வந்துட்டு டிரைவருங்களை வெளியே நிற்க வச்சிடுறாரு. ரெண்டு டிரைவர் வெளியே நிற்கிறாங்க, கலெக்டர் ரெண்டு பேர் உள்ளே வராங்க. மகா பெரியவா உட்காந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு அம்பாளுக்கு. கலெக்டர் வந்து ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டே இருக்காங்க, இவர் திரும்பவே இல்லை. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு திரும்புறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் வெளியில் இருக்கிற இந்த ரெண்டு டிரைவர் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, உள்ளே இருக்காரு பெரியவா, ரொம்ப சக்தி வாய்ந்தவர், நீ அவரை பார்த்துருக்கியா அப்படின்னாரு ஒரு டிரைவர். இன்னொரு டிரைவர் என்ன சொல்கிறாரு, நானும் இது வரைக்கும் பார்த்ததில்லை, நம்ம முதலாளி வருவார், நம்மளை கார்கிட்டயே விட்டுட்டு அவர் மட்டும் உள்ளே போய் கும்பிட்டுட்டு வருவார், ஒரு நாள் கூட நம்மளை கூட்டிகிட்டு போனதில்லைன்னு ரெண்டு பேர் வருத்தப்பட்டு ஏக்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு கலெக்டரும் அரை மணி நேரமாக உட்காந்துருக்காங்க. பெரியவா திரும்பவே இல்லை. அப்புறம் இப்படி திரும்புகிறார். திரும்பிட்டு ரெண்டு கலெக்டருங்களும் எந்திரிச்சு கு கும்பிட்டு ஆப்பிள்லாம் கொண்டு போகிறாங்க, கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே மகா பெரியவா முதல்ல என்ன கேள்வி கேட்க கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் எதில் வந்தீங்கன்னு கேட்குறாரு. காரில் வந்தாங்க சாமின்னு. அப்போ முதல்ல உங்கள் ரெண்டு கார் டிரைவரையும் இங்கே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாராம். உடனே ரெண்டு கலெக்டரும் வேகமாக ஓடி போய் அந்த ரெண்டு டிரைவரையும் கூட்டிகிட்டு வந்தாங்களாம். இந்த ரெண்டு டிரைவரு வந்த உடனே காலில் விழுந்தாங்க. அந்த ஆப்பிள் பழத்தை எடுத்து முதல் முதல் அந்த டிரைவருங்களுக்கு அந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு தான் கலெக்டருக்கே கொடுக்குறாரு காஞ்சி பெரியவா. அந்த மகா பெரியவாவுக்கு என்ன அப்படின்னாங்க, மனசில் இருக்கக்கூடிய அறியக்கூடிய ஆற்றல் இருக்குது அப்படின்னா அந்த காஞ்சி மகா பெரியவா. நம்ம போகிறோம், என்ன நினைக்கிறோங்கிறத உடனே சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உடையவர் இந்த காஞ்சி மகா பெரியவா. ஆக இந்த கருணை தெய்வம் சொன்ன நான், இந்த காமாட்சியம்மன் கருணை தெய்வம்.